வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஆய்வு முடிவு. நேற்று அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவு அதாவது ஆறு மணிக்கு மேல் திருநெல்வேலி மாவட்டம் அதாவது கேரளாவிலே இடுக்கி பகுதியில் தொடங்கிய மழை அது நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தின் எல்லை பகுதிக்கு வந்தது என்று நேற்றே அறிவித்திருந்தோம். அதே போல் விருதுநகர் மாவட்டம் மலைப்பகுதிக்கும் தேனி மாவட்டத்தின் தெற்கு ஓரத்திற்கும் வந்திருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன்படி நேற்று திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டையில் மூன்று சென்டிமீட்டர் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. மூன்று சென்டிமீட்டருக்கு சற்று கூடுதலாகவே. அதே போல் தென்காசியில் ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது, பத்து மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது தென்காசியில். அதே போல் இன்னும் அதாவது தென்காசிக்கும் தேனி மாவட்டம் சுருளிக்கும் இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் பல இடங்களில் நல்ல மழை பெய்திருக்கிறது. இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய rain கேஜி இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. பாக்கெல்லாம் அளவிட முடியாத அளவிற்கு மழையில் நல்ல மழை பெய்திருக்கிறது. எது எப்படியோ நீர்பிடிப்பு பகுதிக்கு நேற்று நல்ல மழை கிடைத்திருக்கும். அதே போல் இம்மழை இப்படித்தான் கேரளாவில் பெய்யும் மழை அவ்வப்பொழுது திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டத்தின் எல்லைக்கு வந்து வந்து மழை பெய்யும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மெல்ல அதிகரிக்கும். இருபத்தி எட்டு மார்ச் இருபத்தி எட்டுலேருந்து மெல்ல அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல் ஆறிலிருந்து கேரளாவில் கனமழை பெய்ய தொடங்கும். வெப்பச்சலன இடிமழை காற்றுடன் பெய்யும், அங்கே காற்றுடன் பெய்யும். அவ்வப்பொழுது இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதாவது இப்படி செங்கோட்டை மற்றும் தென்காசி வருவது சில நேரங்களிலே உள்ளே நுழைந்து அதாவது சங்கரன்கோயில், சிவகிரி மற்றும் கிருஷ்ணாபுரம் மற்றும் உள்ளே இன்னும் நாளாக நாளாக ஆலங்குளம் மற்றும் கடையநல்லூர் போன்றவை உள்ளே நுழைந்து பிறகு திருநெல்வேலிக்கு சித்திரை ஒன்றில் வந்துவிடும். சித்திரை ஒன்றுக்குள் வந்துவிடும். அதாவது ஏப்ரல் பதினாலுக்குள் திருநெல்வேலி மற்றும் அதே போல் ராஜபாளையம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தின் ராஜபாளையம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் கன்னியாகுமரி வரைக்கும் முன்னேறி வரும் வெப்பச்சலன இடிமழை. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தின் சிவகாசி வரைக்குமே சித்திரை பதினாலுக்குள் வர முன்னேற சித்திரை பதினாலு ஆகிடும். சிவகாசிக்கெல்லாம் வர்றதுக்கு சித்திரை சித்திரை பதினாலு அல்ல, ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றுக்கு வந்துவிடும். அதே போல் மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு நிச்சயமாக சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலுக்கு மழை, அந்த வெப்பச்சலன இடிமழை தொடங்கிவிடும். பிற மாவட்டங்கள் அதாவது கேரளாவிலே இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குகிறது வெப்பச்சலன இடிமழை. பருவமழை அல்ல, இது முன் பருவமழை, கோடை மழை, வெப்பச்சலன மழை. இது அதாவது ஏப்ரல் ஒன்றில் தொடங்கும் மழை ஏப்ரல், மே, ஜூன் பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை இருக்கும். பருவமழை ஜூனில் தொடங்கினாலும் வெப்பச்சலன இடிமழை தொடரும். பருவமழை அவ்வப்போது இடைவெளி விட்டுத்தான் கொஞ்சம் சீற்றம் காட்டுமே தவிர அவ்வப்போது ஓய்வெடுப்பது ஓய்வெடுத்து அதாவது ஒரு இடைவெளி கொடுக்கும். அப்பொழுது வெப்பச்சலன மழை தொடரும். ஆகவே ஏப்ரலில் தொடங்கும் மழை கேரளாவிலே பருவமழை அதாவது செப்டம்பர் வரைக்கும் மழை இருந்து கொண்டிருக்கும் என்றுதான் வெப்ப ஏதோ ஒரு வகையில் மழை இருந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் வரைக்கும். ஏப்ரல் ஏப்ரல் ஒன்றில் தொடங்கும் மழை இந்த கேரளாவில் ஏப்ரல் ஒன்றில் தொடங்கும் மழை பொள்ளாச்சி பகுதிக்கு ஏப்ரல் எட்டில் தான் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வால்பாறை பகுதிக்கு நான்காம் தேதி வந்துவிடும். நான்காம் தேதி ஒன்றாம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கிறது என்று அவ்வப்போது வரும். ஒரு திருப்தியான மழை என்றால் ஏப்ரல் நான்கு ஐந்து தேதியிலிருந்து வரும். ஏப்ரல் எட்டிலிருந்து இன்னும் ஆனைமலை பகுதி, அந்த பாலக்காடை ஒட்டி தேர கேரளா தமிழக கோயம்புத்தூர் மாவட்டம் எல்லை பகுதி, கேரளா எல்லை பகுதி. பிறகு ஒன்பது பத்து தேதிகளிலே பொள்ளாச்சி கொத்துவிடும். பதினான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்று, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எல்லாமே நல்ல மழை தொடங்கிவிடும். உள் மாவட்டங்களும் நல்ல மழை தொடங்கும். மெல்ல படிப்படியாக சித்திரை பிறந்ததும் மெல்ல படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன இடிமழை தொடங்கும். நேற்று பிடிஎஃப் அனுப்பியிருக்கிறேன், அதை நன்றாக படித்து புரிந்து கொள்ளவும். உள்ளே வந்த பிறகு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது பிலிப் சாரி ஆஸ்திரேலியா மற்றும் மொரீஷியஸ் பகுதியில் புயல்கள் நீடிக்கின்றன. அதே போல் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எனக்கூடிய ஆன்டி cyclone என மற்றும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் மற்றும் ஆன்டி cyclone நீடித்து கொண்டிருக்கிறது. இந்திய கடற்பகுதி மற்றும் இமயமலை பகுதியில் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் நீடித்து கொண்டிருக்கிறது. இவை விலகியதும் தெற்கில் இருக்கக்கூடிய அந்த வானிலை மாறி இந்திய பெருங்கடலின் நிலநடுக்கோட்டு பகுதிக்கு திரும்பும். இதன் பிறகு சித்திரை பின்பகுதி, அதாவது சித்திரை பதினைந்து தேதிக்கு பிறகுதான் ஒரு தாழ்வு நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. சித்திரையிலே எதிர்பார்க்கிறோம். சித்திரை ஒரு பத்து தேதிக்கு மேல் எதிர்பார்க்கிறோம். அதாவது ஏப்ரல் கடைசியில் எதிர்பார்க்கிறேன். நிச்சயமாக சித்திரை வைகாசியில் இரண்டு தாழ்வு நிலைகள் இருக்கின்றன. அந்த இரண்டு தாழ்வு நிலைகள் உள் மாவட்ட வெப்பச்சலன மழையை கூட்டும். கடலோர மாவட்டத்திற்கும் தாழ்வு நிலையின் தாழ்வு நிலை காற்றுடன் இணைந்த வெப்பச்சலன மழையும் பெய்யும். அதற்கு முன் தற்பொழுது வீசி வாட்டி எடுக்கக்கூடிய வெயில் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். மார்ச் மாதம் இறுதி நாட்கள், அதாவது இம்மாத இறுதி நாட்கள் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதியெல்லாம் ஒரு அக்னி நட்சத்திரம் போல். நேற்றெல்லாம் நேற்று முன்தினம் வரைக்கும் இரவு நேரங்களில் குளிர் காணப்பட்டிருக்கும். அதாவது கிழக்கு கடலோரத்தில் இரவு வரைக்கும் குளிர் காணப்பட்டிருக்கும். நேற்று வீட்டுக்குள், அதாவது நேற்று முன்தினம் வரைக்கும் ஃபேன் இல்லாமல் கூட படுத்திருக்கலாம். ஃபேன் போட்டால் கூட ஒரு ஜில்லென்ற காற்று வந்திருக்கும். ஆனால் நேற்று இரவு முதல் இரவு நேரங்களில் கூட புழுக்கம் தொடங்கி இருக்கும். ஆகவே வரும் நாட்கள் வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு தென்பட்டு விட்டது. ஆகவே வரும் நாட்களெல்லாம் வெப்பநிலை அதிகரிக்கும். குறிப்பாக இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி கடுமையான வெயில் நூற்று பதிமூன்று டிகிரி ஒரு சில இடங்களில் மைய மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில், அதாவது பாளையங்கோட்டை முதல் வேலூர், திருத்தணி வரைக்கும், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்கும் உள்ள மைய பகுதியில் ஆங்காங்கே நூற்று பதிமூணு டிகிரி ஃபாரன்ஹீட் தொடும். கண்டிப்பாக நூற்றி எட்டு டிகிரி தொட்டுவிடும். கடலோர பகுதி கூட நூறு டிகிரியை தொடும். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரை கடலோர மாவட்டம் கூட நூறு டிகிரியை தொடும் இம்மாத இறுதி. மையப்பகுதி நூற்று எட்டு, நூற்று பத்து, நூற்று பதினொன்று, நூற்று பதிமூன்றும் ஒரு சில இடங்களில் தொட வாய்ப்பு இருக்கிறது. உள் மாவட்டங்களுக்கு இப்படி தொடும் பொழுது அனல் காற்றாக மேற்கு நோக்கி வீசும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலும் அதாவது நூற்றி நாலு டிகிரி தொடும். அதாவது மலையில் கிடையாது, மேலே கிடையாது, மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரம் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அதை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த உடுமலைப்பேட்டை பகுதி, இந்த பக்கம் ஈரோடு மாவட்டத்தின் சத்தியமங்கலம் பகுதி, காட்டுப்பகுதி கிடையாது இந்த பக்கம், அதாவது புஞ்சை புளியம்பட்டு பகுதி மற்றும் இந்த பக்கம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதி வரைக்குமே தரைப்பகுதி, மலை ஏறும் பகுதி, சரிவு பகுதி, அடிப்பகுதியில் நூற்றி நாலு டிகிரியோட தொடும். உசிலம்பட்டி, வத்தலகுண்டு, ஆண்டிப்பட்டி நூற்றி நாலு டிகிரி தொடும். இந்த வெயில் இப்படி வாட்டுகிறதே, இப்படி நம்மை கொள் கொள்ளுகிறதே என்று மட்டும் வேதனைப்படாதீர். சித்திரையில் வரக்கூடிய மழையை நினைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். தயவுசெய்து மீண்டும் அதான் அறிவிக்கிறேன். இந்த மழை இந்த மழையை நீ இந்த வெயிலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். வேறு வழி இல்லை. இந்த வெப்பத்தை, புழுக்கத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சித்திரையில் மழை இருக்கிறது. கேரளாவில் ஏப்ரல் ஒன்று முதலும் பிறகு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு முன்னேறி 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 சித்திரை ஒன்றில் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பிறகு உள் மாவட்டங்கள், பிறகு கிழக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறி வரும். அது வேலூர் மாவட்டத்திற்கு என்ன சொல்லலன்னு நினைக்கலாம். வேலூர் மாவட்டம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கெல்லாம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கெல்லாம் மழை இருக்கிறது. தாழ்வு நிலையோட உருவாக்கம், வரத்து இவையெல்லாம் முதல் வாரம் ஏப்ரல் முதல் வாரத்தில் மட்டுமே தீர்மானிக்க முடியும். ஏனென்றால் தெற்கே ஆஸ்திரேலியா பக்கமும் அதே போல் மொரீஷியஸ் பக்கமும் கடும் புயல்கள் நீடிக்கின்றன. இவையெல்லாம் செயலிழக்க வேண்டும். காற்று திசை மாற வேண்டும். நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வரும். அந்த காற்று இங்கே வராது, நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வரும். அந்த கோட்டு பகுதிக்கு அந்த பக்கம் உள்ள காற்று இந்த பக்கம் வராது, இந்த பக்கம் உள்ள காற்று அந்த பக்கம் போகாது. போனால் கூட லைட்டாக தான் ஒரு மிக்ஸ் ஆகும். அப்படி இருந்தால் கூட அந்த நிலநடுக்கோட்டு பகுதி சூடாக வேண்டும். அதன் பிறகு தமிழக நிலப்பகுதிக்கு காற்று திரும்ப வேண்டும். இப்படி மாறினால்தான் இப்படி தாழ்வு நிலையை உருவாக்கும். அது அவ அந்த அது வரத்தின் காரணமாக ஆன்டி cyclone வடக்கு நோக்கி நகரும், வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வரத்து தடைப்படும். இவையெல்லாம் நடக்கு நிகழ் முடிவுக்கு வந்த பிறகுதான் சொல்ல முடியும். ஆகவே எங்கள் ஊர் கோயம்புத்தூர், சாரி ஈரோடு மற்றும் ஈரோடு கூட சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் போன்ற அதே போன்ற மாவட்டங்கள் சொல்லவில்லையே, தருமபுரி சொல்லவில்லையே, அரியலூர், பெரம்பலூர் சொல்லவில்லையே, கடலூர் சொல்லவில்லையே என்று வருத்தப்படாதீர். நிச்சயமாக ஏப்ரல் முதல் வாரத்தில், அதாவது நீங்கள் படம் அனுப்பிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸோட வரத்து புயல் போல் வீசிக்கொண்டிருக்கிறது இமயமலையில். இவையெல்லாம் தடைப்பட்ட பிறகு நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை ஏப்ரல் முதல் வாரத்தில் அறிவிக்கிறேன். நிச்சயமாக கோடையில் மழை இருக்கிறது, வெயிலும் வாட்டும். இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். நல்ல வெயில் அடித்தால்தான் பருவமழையும் நன்றாக பெய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை சீரான மழையாக இல்லாமல் புயல் மழையாக, புயல் என்றால் கஜா போன்ற அரக்க புயலாக வந்து நம்மை தாக்காது. அரபிக்கடலில் புயல்கள் மேற்கு நோக்கி நகரும் பொழுது காற்று தொட்டு கொண்டு செல்லும் பொழுது அந்த நம்முடைய வங்கக்கடல் காற்றை இழுக்கும்போது மழையை கொடுக்கும், வெப்பச்சலனம் ஏற்படும். இப்படித்தான் மழை இருக்கிறது. பருவமழை, தென்மேற்கு பருவமழை அவ்வப்போது சீரான மழை இல்லாமல் திடீரென்று பெய்யும் பொழுது அணைகளின் நீர்மட்டத்தை உயர்த்தும். ஆனால் மழை இருக்கிறது, கவலைப்படாதீர். ஆனால் இந்த தற்பொழுது நீடிக்கக்கூடிய இந்த வெப்பநிலையை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். முதலில் உங்கள் திருப்திப்படுத்தும் மழை கேரளாவிற்கும், இரண்டாவதாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், மூன்றாவதாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கூடிய மாவட்டங்களுக்கும், பிறகு அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கு தான் படிப்படியாக மழை முன்னேறி மேற்கிலிருந்து கிழக்காக வரும் நாட்கள் ஆகும். அதுவரை வெயிலை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நேற்று அனுப்பிய பிடிஎஃப் ஃபைலை நன்றாக படியுங்கள். நன்றி.